Chapati பூரிக்கு சூப்பரான சைட் டிஷ் இந்த மீல் மேக்கர் தயிர் கறி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? இதுக்கு வந்து மீல் மேக்கரில் நல்லா சூடாக தண்ணியை ஊற்றிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ரெஸ்ட்டில் விட்டுருங்க. அதுக்கப்புறமா வடிகட்டிட்டு நல்லா இறுக்கி புழிஞ்சு எடுத்து வச்சிடலாம். ஒரு பவுலில் தயிர் சேர்த்துட்டு மிளகாய்த்தூள், தனியாத்தூள், கரம் மசாலா தூள், மஞ்சத்தூள், உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இந்த எடுத்து வச்சுருந்த மீல் மேக்கர் இதில் சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் விட்டுடலாம். இப்போ கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு ரெண்டு பெரிய வெங்காயம், இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். கடைசியாக கொஞ்சம் முந்திரி பருப்பு சேர்த்துட்டு மிக்சியில் வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பேனில் பட்டர் சேர்த்துட்டு கூட கொஞ்சம் நெ எண்ணெயும் சேர்த்துக்கோங்க. ஜீரகம் போட்டுக்கலாம். ஜீரகம் நல்லா பொரிஞ்சு வந்தது அரைச்சி வச்சிருந்த மசாலா இதில் சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போக வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கினதும் நம்ம எடுத்து வச்சுருந்த அந்த மீல் மேக்கர் இதில் சேர்த்துட்டு கூட கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துட்டு கஸ்தூரி மேத்தி போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நான் வந்து மே சிம்மில் வச்சுட்டு நல்லா மூடி போட்டு வச்சிட்டிங்கன்னா அவ்வளோதான். எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே கொத்தமல்லி தூவி இறக்குனிங்கன்னா சூப்பரான மீல் மேக்கர் கிரேவி ரெடி.